ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான மாத ராசி பலனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் மாதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எட்டாவது மாதமானது முடிவடைந்து ஒன்பதாவது மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ஒன்பதாவது மாதம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம். இந்த செப்டம்பர் மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு விதமான தலைவிதி மாறுங்க. இப்படி மாறக்கூடிய தலைவிதி ஒவ்வொரு ராசி நேயர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத ராசி பலன் என்ன மாதிரியான பலனை கொடுத்துருக்கு, என்ன மாதிரியான மாற்றங்களை அவங்க பார்க்க போறாங்க அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால கன்னி ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கன்னி ராசியில எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் கண்டிப்பா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்து பயனடைங்க. கன்னி ராசி நேயர்களுக்கு இது ரொம்பவே ஒரு முக்கியமான வீடியோவா கண்டிப்பா இருக்க போகுது. இந்த செப்டம்பர் மாதம் கன்னி ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கலாம். சில சந்தர்ப்பங்களில் பார்த்தீங்கன்னா நீங்க கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் சில மாதங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு மிகமாக நன்றாக இருக்கலாம். அதாவது கன்னி ராசி நேயர்கள் இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் ரொம்பவே கவனமா இருக்க வேண்டிய ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்க போகுது. எந்த விஷயத்துல செயல்பட்டாலும் நீங்க கவனமா இருப்பது உங்களுக்கு அவசியம். மற்ற மாதங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் நன்மை பயக்கக்கூடிய மாதமாக இருக்கலாம். குரு பகவான் மாதம் முழுவதும் ஒன்பதாவது வீட்டில் கண்டிப்பா இருப்பாங்க. அதனுடைய பார்வை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியின் மீது இருக்கும். இது சரியான முடிவுகளை எடுக்க உங்களுக்கு உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. குருவின் பார்வை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியின் மீது இருக்கிறதுனால நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் அது உங்க வாழ்க்கைக்கே ஒரு சரியான முடிவாக அமையலாம். அதே போல பார்த்தீங்கன்னா இதை தவிர ஒன்பதாம் வீட்டின் அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியில் பெயர்ச்சிப்பதால் ராஜயோக முறையில் பலன்களை வழங்க முடியும். அதாவது ஒன்பதாவது வீட்டில் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால உங்களுக்கு ராஜயோக பலன்களும் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அதே போல பார்த்தீங்கன்னா ராசியுடைய அதிபதியான புதன் பகவான் மாத தொடக்கத்தில் பதினொன்றாம் வீட்டில் அமர்வதால் உங்களுடைய நிதிநிலை மேம்படலாம். இருப்பினும் சூரியன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருப்பது, சனி ஆறாம் வீட்டில் இருப்பதும் உங்களுக்கு செலவுகளை அதிகரிக்கும். என்னதான் நீங்க கடினமா உழைத்து பணத்தை சேமித்து வைத்தாலும் உங்களுக்கு செலவுகள் கண்டிப்பா அதிகரிக்கும். என்ன மாதிரியான செலவுகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரிய செலவுகள் கண்டிப்பா ஏற்படலாம். அதாவது மருத்துவ ரீதியாக செலவுகள் வரலாம். இல்லைன்னா வேறு எது சம்பந்தப்பட்டமாக செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. அதனால கன்னி ராசி நேயர்கள் வந்து பணத்தை செலவு செய்யும் போது கொஞ்சம் நிதானமா பார்த்து செலவு செய்தீங்கன்னா கொஞ்சமாவது நீங்க சேமித்து வைக்கலாம். அதே போல கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் நிதி நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதம் உங்களுடைய நிதி நிலை இரட்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பணி புரிபவர்கள் பார்த்தீங்கன்னா எந்த விதமான சர்ச்சையிலும் சிக்காமல் இருக்க வேண்டும். அதாவது எந்த ஒரு விஷயத்திலும் வேலை செய்பவர்கள் தலையிடாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாமல் நீங்க தப்பிக்கலாம். இந்த செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா வேலையில் நல்ல வெற்றியை உங்களுக்கு தருங்க. அதே போல பார்த்தீங்கன்னா நீங்க யாருடைய விஷயத்துலையாவது தலையிட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல உங்களுக்கு சிக்கல் வருவதற்கு வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. உங்களுடைய வேலை மற்றும் உங்களுடைய ஆற்றலால் மக்கள் ஈர்க்கப்படுவாங்க. அதாவது நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய சக ஊழியர்கள் உங்களை பார்த்து பொறாமைப்படுவதற்கும் வாய்ப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கன்னி ராசியில இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பாக அமையப்போகுது. வணிக பயணங்கள் வெற்றிகரமாக இருக்கலாம். உங்களுடைய வணிகத்தை முன்னேற்றுவதில் வெற்றி பெறுவீங்க. காதல் உறவுகளுக்கு இந்த செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா முதல் பாதியில் மிதமானதாக இருந்தாலும் இரண்டாவது பாதியில் ஓரளவு முன்னேற்றம் ஏற்படலாம். உங்களுடைய காதலியிடம் எதையும் மறைக்காமல் உங்கள் மனதில் உள்ளதை நிறைவேற்ற முயற்சி செய்யுங்க. எந்த விதமான மறைப்பும் உங்களுடைய உறவில் சந்தேகத்தை உண்டாக்கலாம். கன்னி ராசி நேயர்களுடைய காதல் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதல் வாழ்க்கையில நீங்க நேர்மையா இருந்தீங்கன்னா அதுல எந்தவித பிரச்சனையும் ஏற்படாமல் தவிர்க்கலாம். நீங்க ஏதாவது மறைத்தால் மட்டுமே அதுல பிரச்சனை சிக்கல் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க.
அதே போல பார்த்தீங்கன்னா திருமணம் ஆனவர்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கலாம். அதாவது கன்னி ராசியில திருமணம் ஆனவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பலன்களும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. ஒரு புறம் உங்களுடைய உறவில் காதல் மற்றும் காதல் வாய்ப்புகள் இருக்கலாம். மறுபுறம் பார்த்தீங்கன்னா பரஸ்பர மோதல்கள் இருக்கலாம். அதனால பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நேயர்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது உங்களுக்கு அவசியமான விஷயமாக இருக்க போகுது. கன்னி ராசி நேயர்களுடைய ஆரோக்கியத்தின் பார்வையில் பார்த்தீங்கன்னா மாதத்தின் ஆரம்பம் சாதகமாக இருக்கலாம். ஆனால் மாதத்துடைய பிற்பகுதியில் பார்க்கும் பொழுது ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. கன்னி ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில் நல்ல பலன்களை பெறுவீங்க. உங்களுடைய செறிவை பராமரிப்பதில் சில சவால்களை நீங்கள் உணர்வதற்கு வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. அதே போல கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய வாழ்க்கையில படிப்படியாக முன்னேறுவதற்கு வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. உங்களுடைய வேகத்தையும் உங்களுடைய பாதையையும் பெறக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த நேரத்துல நீங்க எந்த முடிவை எடுத்தாலும் அது சரியான பாதையில போய் உங்களை கொண்டு போய் சேர்க்கலாம். உங்களுடைய குடும்ப வாழ்வில் பார்த்தீங்கன்னா ஓரளவு மகிழ்ச்சி நிலவலாம். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவீங்க. இது உங்களுடைய வேலையில் வெற்றியை பெற உதவலாம். கன்னி ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய குடும்ப உறவுகள் முழு ஆதரவா இருக்கிறதுனால நீங்க எந்த விஷயம் செய்யணும்னு நினைச்சாலும் அதுல நீங்க வெற்றியை பார்க்கலாம். எதை ட்ரை பண்ணாலும் கன்னி ராசி நேயர்களுக்கு வெற்றிகள் தேடி வருவதற்கு அதிக பாதைகள் இருக்குங்க. அதனால எந்த ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைத்தாலும் இந்த செப்டம்பர் மாதத்துல செய்ய தொடங்குனீங்கன்னா கண்டிப்பா அதுல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். ஸோ கன்னி ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் உங்களுடைய தொழிலை ஏதாவது ஒரு முயற்சியை செய்யணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த முயற்சியை நிதானமாக யோசித்து செயல்படுத்தும் போது கண்டிப்பாக அந்த முயற்சி வெற்றியை தரலாம். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யும் போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களுடைய ஆலோசனை கேட்டு செய்யுங்க. இப்படி செய்யறதுனால கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நிலவலாம். கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் ஒற்றுமை பலப்படும். உங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமை அனைத்துமே நீங்கி இந்த மாதம் மகிழ்ச்சியை உங்களுக்கு தரலாம். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய புரிதல் வந்து இந்த செப்டம்பர் மாதம் நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயமாக அமையலாம்.
ஸோ கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ விஷ்ணு சோஸ்திரத்தை நீங்கள் தவறாமல் செய்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை பயக்கலாம். தினமும் விஷ்ணு ஸ்தோத்திரத்தை மறக்காமல் சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்கிடும். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த செப்டம்பர் மாத ராசி பலன் கன்னி ராசி நேயர்களுக்கு என்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு, என்ன பலன்கள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. அதே போல் கன்னி ராசி நேயர்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.